சைடுல வந்து குத்திக்கிட்டு இருக்க.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை தெரிஞ்சுக்க.
ஏமா நீ என்ன நேருக்கு நேரம் தான் சைடுல ஊத்திக்கிட்டு இருக்க?
ஆளுகளை பாரு நல்லா. நேருக்கு நேர் நேரா அவனை குத்தி தகத்து போடுவாரு.
சூப்பர் குத்தியா சகல சூப்பரா
ஆளுகளை பாரு நல்லா.
குத்துரண்டி ஒழுங்கா குத்தலனா குத்துரண்டி குத்துரண்டி இளையத்தூரா குத்துரண்டி.
ஏன் போய் உங்கள்கிட்ட குத்த முடியும்?
குத்துராண்டி குத்துராண்டி திரைய தூரா குத்துராண்டி.
என்ன ஓப்பி அடிக்கிறாங்க?
உட்காந்து குத்துமானா ஓடிருக்கு, உட்காந்து குத்துமானா அம்மா ஓடிருக்கு.
இதே ஓப்பு அடிக்கிறது தெரிஞ்சுக்க. அவரை குத்தி விடான். மூஞ்சி முகம்.
குத்துரண்டி குத்துரண்டி
அங்கே என்ன பர்மிஷன் கேட்குற?
இல்ல அவரு தானே ஓனரு.
இல்லை கதாநாயகம்டா, நீங்கள் ரெண்டு பேருமே சரியில்லை. நாங்கள் என்ன கிளம்புண்டா, எங்களுக்கு ஒன்று காமெடி வேணும், கொஞ்சம் ஆட்டம் வேணும். ஒன்று படுத்து ஆடணும். எந்த ஆட்டமும் இல்லை. இந்த ஆட்டம் தான் நாங்கள் ஆடுவோம்ல. கொஞ்சம் எல்லா ஆட்டமும் கொஞ்சம் நல்லா ஆடுங்க, சரியா? அந்த மாதிரி நீங்கள் ஆடுங்க.
குத்துரண்டி குத்துற இளையத்தூரா குத்துரண்டி. தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே.
தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே.
மன்னாரு மன்னாரு மைமகிழ மன்னாரு மச்சா என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா நண்டு பிடிக்க சொன்னாரு. தகிருத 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 இல்ல அதே தகிருத இல்ல.
தயிர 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 தெல்லாலே தெல்லாலே தயிர தெல்லாலே. மன்னாரு நான் மன்னாரு மகமையுள்ள மன்னாரு. மச்சான் என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா பிடிக்க சொன்னாரு.
அண்ணன் சொல்லிட்டாரு நம்ம ஆடுனது சரியில்லைன்னு. அவர் சொன்னக்காக தனியா ரெண்டு ரெண்டு குத்து குத்திட்டு நம்ம போயிடுவோம். மன்னாரு நான் மன்னாரு மைமகிழ மன்னார் மச்சான் என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா நண்டு பிடிக்க.
ஆத்தங்கர ஓரமா நண்டு பிடிக்க சொன்னாரு.
ஒரு தன்னே நானே தானே நானே. ரொம்ப நாளாச்சு ஆடி போத்தான் காலத்து வைக்கிறேன். தந்தானே தானே சுத்தமா நானே எத்தனை குண்டி எடுத்து சுத்த முடியல. என்னம்மா என்ன கேட்கிற ஏட்டுக்கு புட்டியா?
என்னம்மா என்ன இருக்கிற ஏதேதோ பேசி மாக்குறே.
நானே ஆடி ரொம்ப நாளாச்சு இந்த குட்டியை வச்சு எப்படி ஆடணும்னு யோசனை. சரி ஆடும்ண்ணே, அது இருக்கா? என்ன ஏ மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, இந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது.
ஏ மல்லி பூ வச்சு வச்சு வாடுது.
என்னடா கலையரங்கத்தை பிரட்டி போட்ட மாதிரி
என்ன பண்ற?
சஞ்சிதா, இது மாதிரி ஆடுமா?
ஓய், எந்த மாதிரியா? ஏன் நீங்க ஆடுறத நான் பார்க்கவே இல்லையா? வாயா,
உள்ள ஓடியா பல்கடி
பல்டி அடிக்கவா?
ஆமா, குட்டிக்கிறன் அடிக்கணும்.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள,
கட்ட புள்ள
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள.
தெரு வாய் ஒரு மாதிரி இருக்கு.
அண்ணே, அண்ணே, அப்படியே கிளம்பு, தூக்குனே.
உனக்கே ஒரு மனசாட்சி இருக்கா? இத்த தட்டி சூறு கட்டை தூக்குனா எப்படி இருக்கு? உனக்காக நான் ஆடுறேன், நான் ஆடி ரொம்ப வருஷம் ஆச்சு.
ஏ வயிற்றுல
நீ சரியில்லைன்னு சொல்லிடுவான்னு சொல்லி பவுன்னு கட்டாம அவளுக்கு பழுத்தி அடிச்சுக்கிட்டு இருக்கேடா. உனக்காகத்தானே ஆடிக்கிட்டு இருக்கேன். ஆடி 15 வருஷம் ஆச்சு.
ஏ காலத்துக்கு சகல
கீழே இருந்து காலை தூக்காமல. சரி, அவர் சொல்ற மாதிரி தான் தூக்கி பார்ப்போமா?
ஏ தூக்கியா. ஐயோ
வேற என்ன பாட்டு படிச்சோம் தெரியல. ஏ மல்லிப்பூ வச்சு வச்சு வாடு
கட்ட புள்ள குட்ட புள்ள தலை.
போடுமா. தன்னானே நானே நானே
தன்னானே நானே நன்னே நானே நன்னே
அண்ணன் சொன்ன மாதிரி செய்ய போறேன்.
தலை.
காலையில நிக்கலைன்னா வந்து பிடிச்சிருன்னு.
ஏ பெட்டில விழுந்துடா.
அது காலை பார்த்துக்கிட்டு காலை தூக்கவா நான் தூக்க போறேன். ரொம்ப நாளாச்சு நான் தூக்கி. தன்னை நானே.